ஒரு இளம்பெண் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. தனக்கு நடந்த அவமானம், புறக்கணிப்புகள் இதெல்லாம் வரிசைக்காக சொல்லிட்டே இருந்தாங்க. கடைசியாக அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, கண்ணீருடையும் ரொம்ப மன அழுத்தத்திலையும் சொன்னாங்க அந்த வார்த்தையை. நான் ஒரு ஆணா பிறந்திருக்கலாமா சார்? வார்த்தை கேட்கறது சாதாரண வார்த்தை மாதிரி இருந்தாலும் அதோட வரிகள், அவங்க சொன்ன விதம் ரொம்ப பாதிச்சது என்னை. அந்த வார்த்தைகள் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு அந்த வரிகள் இருந்துகிட்டே இருக்குது. தானும் ஒரு ஆணாக பிறந்திருக்கலாமோ? ஏன்னா இன்றைக்கு சமுதாயம் வந்து ஆணுக்கு நிகர் பெண் என்ன சொன்னாலும் சரிதான், பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க சம உரிமை இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்ம என்ன போர்க்கொடி தூக்கினாலும் சரிதான், மேடைக்கு மேடை வாய்க்கிடையே பேசினாலும் சரிதான், பெண்களுக்கான சம உரிமை கிடைக்கப்பட்டிருக்கானா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். பெண்களோட அழுகையை நிறைய பேர் பலவீனமாக மட்டும்தான் பார்த்துக்கிறாங்க. அவங்களோட அழுகை வெறும் பலவீனம் மட்டும் கிடையாது. சில பெண்களுடைய அழுகைக்கு பின்னாடி கோபம் இருக்கும். இந்த ஆண்கள் மேல வரக்கூடிய கோபத்தை ஒன்றும் செய்ய முடியாது, அதை அழுகை மூலமாக தீர்த்துப்பாங்க. உன்னை என்னால் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படிங்கிற கோபம் கூட அழுகையாக வெளிப்படுது பெண்களுக்கு உண்டு. பெண்கள் தன்னுடைய சொல்ற கஷ்டத்தை சொல்றது ரெண்டு விஷயத்துக்காக வெளியே சொல்றாங்க. ஒண்ணு, கஷ்டம் சொன்னா தீர்வு கிடைக்காதுன்னு தெரியும், தெரிஞ்சும் அடுத்த கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஆறுதல் கிடைக்கட்டுமே, யார்கிட்டயா சொன்னா வாய் விட்டு அழுதுனா பாரம் குறையும், அடுத்தவங்க சொன்னா மனசுல பாரம் குறையும் நம்ம நம்புறோம் இல்லைங்களா, அதை மாதிரி ஒரு சின்ன பாரம் குறையுமே, ஒரு டெம்பரவரியா ஒரு தீர்வு கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக. செகண்ட் ரீசன் என்னன்னாக்க, இந்த மாதிரி கஷ்டத்தை நீங்களும் தந்துடாதீங்க எனக்கு அப்படிங்கிறது மறைமுகமாக அவங்க சொல்றாங்க. இதான் பெண்கள் வந்து தன்னுடைய கஷ்டத்தை அடுத்தவங்க சொல்றதுக்கு ரெண்டு ரீசன்கள். எல்லாத்துக்கும் மேலாக பெண்கள் ஆண்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நீங்க அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுனால கூட பிரச்சனை இல்லை, அவங்களுடைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கறதுனால கூட ப்ராப்ளம் இல்லை. அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனையை காது கொடுத்து அட்லீஸ்ட் கேளுங்க, அமைதியான முறையில் கேட்க வந்து செய்யுங்க. நீங்க ரியாக்ட் கூட பண்ண வேண்டாம், அமைதியான முறையில் கேளுங்க, அதுவே போதுமானது.